அதில் இந்த இருளுமொழிங்கிற அவருடைய அந்த அறிவியல் இயக்கம் சார்ந்த அந்த அறிவொளி இயக்கம் சார்ந்ததில் தமிழ்ச்செல்வனுடைய கருத்து ஏன் அதை அவருடைய கருத்தை சொல்றேன். அதாவது தனிப்பட்ட என் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி போட்டது அறிவொளிதான் என்று தமிழ்ச்செல்வன் சொல்கிறார். இப்போ எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு. இங்கே உட்கார்ந்துட்டு நம்மள யாருக்காவது வாழ்க்கை அனுபவம் இல்லாத ஆள் ஒரு ஆள் இருப்பானா? வாழ்க்கை அனுபவங்கிறது எல்லாருக்கும் இருக்கு, சகலருக்கும் இருக்கு. அவரவர் வாழ்கிற வாழ்க்கையில் அனுபவம் அவரவருக்கு இருக்கு. ஆனால் ஏன் தமிழ்ச்செல்வனுடைய அந்த அனுபவங்களை வந்து இவ்வளோ பேர் கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்கிறோம்? ஏனென்றால் சராசரி அனுபவங்களிலிருந்து எவனுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தத்துவ சரடை உருகத் தெரிகிறதோ அவன் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் பேசப்படுகிறான் என்பதை மனசுல வச்சுக்கணும். அறிவொளி இயக்கம் ஒரு அனுபவத்தை தருது. அறிவொளி இயக்கம் அதுல வந்து ஒரு ஒரு உடல் ஊனமுற்ற ஒரு பெண் பற்றிய ஒரு பகுதி வருது. செண்பகவல்லின்னு நினைக்கிறேன் பேரு. ரொம்ப காட்சி அப்படியே ஒரு அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிறுகதை தான், அது வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு ஊர்ல அறிவொளிக்காக அவங்க போறாங்க. அப்ப அறிவொளியோட கலெக்டரோட பிரச்சனை நடுவில் ஒரு தேக்கம் வருது. ஆனால் சின்ன கிராமத்தில் மட்டும் வாசல்ல வந்து 15 + 3 18ன்னு ஒரு பொண்ணு கோலம் போட்டுருக்கா. அறிவொளி இயக்கத்தோட வெற்றி. ஆனா அவன் ஐயனா கோலம் போட்டிருக்காங்க. அறிவொளி சுடருட்டு அந்த கிராமத்தில் இருக்கிறது உங்களுக்கு தெரியுது. இவர் கேட்கிறார், யாரப்பா அப்படி ஒரு பொண்ணு அப்படிங்கிறார். ஐயோ ஒரு பொண்ணு இருக்காங்க செண்பகவல்லின்னு அவதான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு கால் ஊனம், காலை கெஞ்சி கெஞ்சிட்டு வந்து நின்று இந்த பொண்ணு தான் வராங்க. அப்போ தமிழ்ச்செல்வன், அதுதான் மதுக்கூர் பேசினார்ல, தமிழ்ச்செல்வனை தரிசிக்கிற இடம்னு. நான் தமிழ்ச்செல்வன் தரிசிக்கிற இடம் அந்த செண்பகவல்லி காலை கெஞ்சி கெஞ்சிட்டு வந்து நின்று நான் தான் வெட்கப்பட்டு, இந்த கம்பீரமாக நான் தான் சொல்றது வேற, வெக்கப்பட்டு சொல்றது வேற. வெக்கப்படுற வரையும் உருப்பிடுவாங்கன்னு அர்த்தம். வெக்கப்பட்டு நிற்கும்போது தமிழ்ச்செல்வன் சொல்றாரு, அந்த பெண்ணுடைய கன்னத்தை அப்படியே கையால் தடவி நீதான் அம்மா என்று சொல்லிவிட்டு அவள் தலையில் ஆசீர்வாதம் பண்றது மாதிரி செய்தவுடன் கூட இருந்த 200 பேரும் கரவொலி எழுப்பி அறிவொளி தொண்டர்கள் சந்தோஷப்பட்டாங்க என்று சொல்றார். இதில் இன்னொரு அற்புதம் நான் பார்த்து ரசிச்சது, சரி உனக்கு ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை இருக்காமா என்று கேட்கிறார். அண்ணே வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, ரெண்டு பசங்களால ரொம்ப தொல்லையா இருக்கு, அவங்கள சரி பண்ணால் அறிவொளி சரியாயிடும். வேற பொண்ணு யார் அந்த ரெண்டு பேரு? நான் அது பெரிய ஐரணி, சரி பண்ண அறிவொளி இயக்கத்தை கெடுத்தவன் பேரும் மாடசாமி. அதுல அது பெரிய ஐரணி தான் அது உண்மையாகவே. இப்போ நான் படிச்சு அப்படியே ஆச்சு போயிட்டாச்சு, அவர் பேர் மாடசாமி மேடா அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் தண்ணி வண்டி, அந்த தண்ணி வண்டி ரெண்டு பேரும் கிடக்குறாங்க மடத்தில். என்ன ஒன்று 200 பேரும் புறப்பட்டான் அந்த ரெண்டு பேரும் பார்க்க. இவருக்கு வந்து கத்துறாரு பின்னாடி, ஏ நீங்கள் மட்டும் ஒன்று விட ஒன்று பண்ணாதீங்கடா, நீ எல்லாம் அரை மணி நேரத்தில் போயிருவீங்க, அந்த பொண்ணு பாவண்டாங்கிறாரு. ஆனால் இப்போ என்ன ஆச்சரியம்னா, அந்த 200 பேர் போய் அந்த தண்ணி வண்டியை மடத்தில் எழுப்பி கொண்டாடுறாங்க. கொண்டாந்து ரெண்டு பேர் பேச பேச முழிக்கிறான் என்னன்னு தெரியாமலே.
என்னமா செஞ்சாங்க 200 பேரும்? நான் அந்த வரியை படிக்க வரைக்கும் உத பின்ன போறாங்கன்னு நினச்சேன். நீங்கள் காந்தியம் அகிம்சை என்னென்னோ படிச்சிருக்கீங்கல்ல, அந்த 200 பேரும் அந்த 2 தண்ணி வண்டி காலில் சாஷ்டாங்கமாக விழுறாங்க. அண்ணே நீ தானே இந்த ஊரில் அறிவொளியை காப்பாற்றணும் என்று காலை பிடிச்சிக்கிட்டு கதறின உடனே அந்த 200 பேருக்கு திகச்சு என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு புரியல. தூக்கி தோலில் வச்சு ஊரே சந்தோஷப்பட்டு கொண்டாடுறாங்க. எல்லாம் முடிஞ்சு அறிவொளி வெற்றி அடையுது. தமிழ்ச்செல்வன் அந்த கட்டுரையை முடிக்கும் போது முடிக்கிறாரு. அந்த செண்பகவல்லி எங்கே இருக்கிற, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா தாயி, எப்படி இருக்க, பார்க்க முடியலையே எழுதும் போது அப்படின்னு மனசில் பட்டுச்சுன்னா, ஒரு வேலையை செய்வது எவ்வளவு சிறப்பு, அதை விட சிறப்பு அந்த வேலையில் பங்கேற்றவர்களை நெஞ்சார மனதார கொண்டாடுவது என்ற பண்பு தமிழ்ச்செல்வன் இருக்கு. அதனாலதான் தமிழ்ச்செல்வனோட விழாவை தன் விழாவை எல்லாம் நினைக்கிறதுக்கான காரணம்.